Super super.
என்ன ப்ரோ என்ன ப்ரோ என்ன சொல்றீங்க?
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு ப்ரோ. உண்மையா?
அப்பவே சொன்னாங்க ப்ரோ என் கிளாஸ் பொண்ணுங்கெல்லாம், நீ சிரிச்சா சூர்யா மாதிரி இருப்படான்னு. நான் தான் நம்பல.
எனக்காண்டி ஒரு ஸ்மைல் பண்ணுங்க.
ஒரு வாட்டியா
Don't laugh challenge. நம்ம பாய்ஸ் வந்து நிறைய மீம்ஸ்லாம் தேடி வச்சிருக்காங்க. அந்த மீம்ஸை பார்த்துட்டு யார் ஸ்மைல் பண்ணாம இருக்காங்களோ அவங்கள வந்து ஒரு பாயிண்ட். ஸோ வந்து இது வந்து மொத்தமாக மூணு ரவுண்டாக நடக்கும். ஒரு ஒரு ரவுண்டுமே டிஃப்ரெண்டாக இருக்கும். யார் வந்து லாஸ்ட்ல வந்து நிறைய பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. கம்மியான பாயிண்ட் எடுக்கிறவங்களுக்கு நம்ம வந்து பெரிய
பனிஷ்மெண்டா
ஒரு பெரிய ஒரு சம்பவம் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அதனால வீடியோக்குள்ள போயிடலாம். Welcome to StreetBoyz. First round என்னன்னா, வாயில வந்து வாட்டர் வச்சுக்கிட்டு ஸோ மீம்ஸ் பார்க்கணும். யார் வந்து வாட்டர் வந்து ஸ்பிளிட் பண்ணாம இருக்காங்களோ அவங்க வந்து வின்னு.
என்ன?
ஆரம்பிக்கலாங்களா?
ம்
ம்
ம் எப்படி நம்ம செலெக்ஷனு? இது சிரிப்பு வரலையா உனக்கு?
இது இதுல சிரிப்பு வரும்போது
இவங்க ஒண்ணுமே சிரிக்க மாட்டான் போலயே. இருக்கதே நல்ல மீம் இந்த ரெண்டே தான் நினைச்சேன். சரி குடி.
ம் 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 ம்.
ம் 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 ம். இதுல காமெடி என்ன தெரியுமா? காமெடி வாரதுக்கு முன்னாடியே துப்பிட்டான்
ரியாலிட்டி நடிக்கலான்னு பார்த்து
அவன். அந்த சமட்டி இப்பதான் காமெடியா முடிச்சிருக்கு.
இவங்களோட மாரடிக்கிறது பெரிய வேலையாவில போச்சு எனக்கு.
இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
சர்ப்ரைஸ். நீ பார்த்து வச்சிருக்க காமெடி அப்படி சிரிச்சாதான் உண்டு. எல்லாம் கேவலமா இருக்கு. ஒரு ஒரு நான் சீரியஸா காமெடி பார்க்காம தான் நான் துப்புனேன்.
இந்த காமெடி சிரிப்பு வராதா? அது எனக்கு தெரிஞ்சு அதுக்கு துப்புனேன்னு.
அந்த வன்மத்தை தீக்கிறதுக்கு இப்ப நான் வந்து ஒரு காமெடி சின்சியரா பாக்க என்ன சிரிப்பு வருதான்னு பார்ப்போம்.
ஓ காம் என்னங்க பாடு திறந்துட்டான். நல்ல வேலை.
இந்த சேலஞ்சில் நம்ம சிரிச்சு வந்து வாய் வலிக்காது, தண்ணி குடிச்சு குடிச்சு வாய் வலிக்கும் நினைக்கிறேன்.
ஏதோ ஒண்ணு வலிக்குதுல்ல.
ஆத்தி
Game star.
நான் நான் பார்த்துருக்கேன் உங்களுக்கு இருக்கு பயில.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
சேத்துலயே அடி வாங்கியாச்சு, சோத்துலயே அடி வாங்கியாச்சு. சிரிப்பு வந்தா எப்படி என் காமெடி வரும் சிரிச்சுட்டான். நான் எடுத்த காமெடி அது வரைக்கும் சந்தோஷமா இருக்கு நண்பர்களே.
ம் அடுத்து எனக்கு முட்டை, உனக்கு ரெண்டு. சூப்பர். மூணு ரவுண்டு மொத்தம் உண்டு.
ம்
இது ஃபர்ஸ்ட் ரவுண்டு தான். இந்த இந்த லப்பர் பந்து படம் பார்த்தேன், ஃபர்ஸ்ட் பந்து டொக்கு வைக்கிறது. அது வந்து நீ நல்ல பந்து போட்டுன்னு அர்த்தம் கிடையாது. நானாவது விட்டு தரேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
தண்ணி குடிச்சு குடிச்சு வயிறு ஆமா கஷ்டமா இருக்கு.
பொங்க முடியல, கஷ்டமா இருக்குல்ல. விட்டுங்கடா ப்ளீஸ். நானா ம் ம்
இதான் ஒரு முதலாளிய மதிக்கிற லட்சணமா?
ஐயோ சிரிப்பு தான்.
வந்து
சரியான காமெடி தான் இந்த வீடியோ.
அப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண
இல்ல, இது என்ன காமெடி நீ பார்த்து வச்சிருக்க?
காமெடி இல்ல, அப்புறம் எதுக்குல சிரிக்க?
இல்ல, இது இந்த நீங்களே சொல்லுங்க, இது இதுல எதா காமெடி நீங்க சிரிச்சீங்களா? இது சிரிக்கிற மாதிரி ஏதாவது காமெடி இருக்கா? நாங்க எவ்வளவு நேரம் நடிக்கிறதுக்கு?
காமெடி சிரிப்பு வரல இல்ல, அப்புறம் எதுக்குல இப்படி என்ன ஆக்குன? சிரிப்பு வரல, சிரிப்பு வராம நடந்துக்கிற ஒரு பெரிய மனுஷன் பண்ண வேலையா இது?
போன தடவை சேனல்ல நீ என்ன பண்ண? நான் நான் பாவம் பார்த்து உன் மேல துப்ப கூடாதுன்னு கீழே துப்புன, நீ என் மண்டையில துப்புற.
என்ன பண்ண? பாவம் பாக்கிறதுக்கு ரெண்டு பாதம் பச்சை, இந்த பாவம் பாக்கிறதுக்கு ரெண்டு ரவுண்டு முன்னாடி எல்லாம் மூஞ்சிலே துப்புன, அதுக்கு ரிவெஞ்ச் இருக்காண்டாமல.
அதுக்கு ரிவெஞ்ச். அப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடியும் போது சிவபிரசுக்கு மூணு பாயிண்ட், எனக்கு முட்டை பாயிண்ட். செகண்ட் ரவுண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இவ்வளோ பலூன்ஸ் இருக்கு, பலூன் அபிஷேகம். இதுல வந்து மீம்ஸுக்கு நம்ம போக போறோம். சிவபிரஸ் வந்து ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணி என்ன சிரிக்க வைக்கணும். நான் சிரிச்சிட்டேன்னா சிவபிரஸ் ஒரு பாயிண்ட், நான் சிரிக்கலைன்னா எனக்கு ஒரு பாயிண்ட். நீ தான் சிரிக்க வைக்கணும். அந்த உன் மூஞ்ச பார்த்தா எல்லாருக்கும் சிரிப்பு வரும். இப்போ எங்க பாரு, நீ வந்து காமெடி இப்போ
யார் சொன்னது? நான் ஒரு ஆக்ஷன் ஹீரோல.
அப்படி இப்ப பாரு, இப்போ இப்போ கூட காமெடி பண்ற
ஆமா, எனக்கு எனக்கு பெரிய ஆக்ஷன் ஹீரோ சந்தான மாதிரி ஆகணும்னு தான் ஆசை.
அப்படியா?
ஆமா.
அதனாலதான் நான் சொல்லேன். இப்போ வந்து நான் வந்து சொன்னேன்னு வச்சு எனக்கு வந்து பிக்கப் லைனும் வராது, ஒரு இலவும் வராது.
இப்ப அப்ப நீ மட்டுமே தோத்துட்டு இருந்தீங்கன்னா
அந்த அது அது பிரச்சனை இல்லை. என் நண்பன் ஜெயிச்சதுக்காண்டி நான் வந்து சந்தோஷப்படுவேன்.
என்ன இதுக்கு அதை ஒசத்தி தரல, ஒரு ஆளே கிடையாது.
அப்போ என்ன சிரிக்க வைக்க முடியாத ஒண்ணும் இல்ல.
ஒண்ணு சிரிக்க வைக்கலாம், அடுத்து நீ சிரி, அவ்வளவு தானே.
கெப்பு கெப்பு இருந்தா சிரிக்க வை, அவ்வளவுதான். ஆ
ஏய் போட்டின்னு வந்துட்டு ஐயா.
மதம் கொண்ட யானை. சாமி சாமி, பொறுமை பொறுமை.
ஒண்ணு ஒண்ணு எனக்கே சிரிப்பு வராது, இவனுக்கு எப்படி சிரிப்பு வரும் இதுக்கு? இப்ப ரொமான்டிக் ரொமான்டிக் லுக் கூட சரியா? என்ன வரல? ம் சரியா வரமாட்டான் போல இருக்கு. சிரிச்சுட்டா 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 சிரிச்சுட்டா.
இதெல்லாம் சிரிப்பு கிடையாது, இதெல்லாம் சிரிப்பு கிடையாது.
Don't fool around.
லைட்டா
சவுண்ட் கேட்டா சிரிப்பு தானே. கேமரா ரெக்கார்ட் ஆயிடுச்சு. வாங்கல வந்து அபிஷேகம் பண்ணுங்கிறாங்களே.
இல்ல, நான் முடிஞ்சு நினைச்சேன். முப்பது செகண்ட் ஆகலையா?
முப்பது செகண்ட் முன்னாடி அங்கே சிரிக்க வச்சுட்டேன்.
ஓ சூப்பர்.
அண்ணன் ரொமான்டிக் லுக் அப்படி.
குத்து குத்து ஜாலியா இருக்கு. கை ஆடு தங்கள் சீக்கிரம் குத்துங்க.
உங்களுக்கு நல்லா ஜாலியா இருக்கும்ல?
ஆமா நல்லா ஜாலியா இருக்கு.
Star.
Sudha,
நீ கேவலமா இருக்க பாக்க.
நான் எப்படி இருக்கணும் அது முக்கியம் இல்லை, நீ எப்படி இருக்க?
நல்லாவே இல்லை.
உன்னை தேடி இவ்வளோ தூரம் வந்தேனே, எனக்காண்டி என்ன வச்சிருக்க?
நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். ஏன்னா
கஷ்டத்துல இருக்கியா? நான் ரொம்ப நஷ்டத்துல இருக்கேன்.
வருத்தமா தான் இருக்கு.
எனக்கும் வருத்தமாக தான் இருக்கு. நான் தோக்க போறதை நினைச்சு வருத்தமாக தான் இருக்கு. என் தலையில பலூன்ல தண்ணி ஊற்றி உடைக்க போறதை நினைச்சா வருத்தமாக தான் இருக்கு. அழாத அழாத. ஐயோ டைம் முடிய போகுது, என்ன பண்ணுன்னு தெரியல. இங்க பாரு, அங்க சிரிச்சுட்டு சிரிச்சுட்டு
டண்டனக்கா ஏ டண்டனக்கா ஏ தூக்கி காட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு வேற வழி தெரியும்.
நீ உட்காரு.
அது இங்க வருது அங்கிள்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நான் பாத்துக்கலாம். ஆமா கடந்த போகாரு. இது அவன் சிவபிரசுக்குனா குட்டி பலூன், எனக்கு பெரிய பலூன். எல்லாம் எல்லாம் அவன் வீட்டுல இருக்க எல்லாரும் என்ன மேல வன்மத்துல இருக்கானோ போல. இங்க வச்சுக்கணும் சிவபிரஸ். இல்ல இல்ல கத்திய வச்சு நான் நான் வந்து டோட்டலா வந்து உனக்கு நாலு பாயிண்ட், எனக்கு ஒரு பாயிண்ட்.
கத்திய வச்சு நீங்க பயமா இருக்குல்ல. ஓகே,
எனக்கு பதிலா அச்சு வச்சிருக்க வைக்க ட்ரை பண்றியா?
ஆ அது ஈஸி தான் எனக்கு.
அப்படியா?
ஆமா அப்படிதான் நினைக்கிறேன். அங்கிள் சிரிப்பாருன்னு தோணுது.
அச்சு அங்கிள் வா. ஏன்னா வந்து நீங்க ரெண்டரை எப்படி தெரியுமா விளையாடுறீங்க? உங்க ரெண்டு பேருக்கும் நான் வந்து அடிபட்ட உங்களை வந்து நல்லா ஹாப்பியா இருக்கு. அதனால இப்போ உங்க ரெண்டு பேருமே நான் வந்து எனக்கு பதில் இப்போ அச்சு அச்சு தோத்தா எனக்கு ஜீரோ பாயிண்ட்.
சண்டை போட்டி விடலான்னு பாக்குறீங்க எங்க ரெண்டு பேருக்கும்.
அச்சு ஜெயிச்சுட்டானா அச்சு வந்து எனக்கு பதிலாக தான் விளையாடும். அவன் வந்து அவன அவனுக்கு விளையாடல, சப்ஸ்டியூட் பதில்.
ஓ சப்ஸ்டியூட் இறக்குறியா? என் கூட விளையாட பயந்து சப்ஸ்டியூட் இறக்கான். அச்சோண்ணா
டெய்லியும் டெய்லியும் சிக்கன்.
தின்ன வீட்டு விசுவாசமா இருக்கணுமா?
Star.
அச்சோண்ணா அச்சோண்ணா, என்ன தெரியுதா? இங்க பாருங்க அண்ணா, வாயை திறங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
வீரண்டு.
உட்காருங்க அங்கிள், உட்காருங்க. என்ன விரதம் ஏற்றாய், என்ன ஏன் மேலதான் பாதி சிந்துது? இது என்ன கதைனே புரியல எனக்கு. இது ஸ்டைல் பார்த்தா சூர்யா ஸ்டைலா திரும்ப இப்படி நானும் இப்படி எலும்பு வேற வழுக்க தெரியும், அதனால இப்படி முன்ன விட்டுருக்கேன். ஓவரால் நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கிறது நான் தான், என் பெருமை பேச.
நான் ஒன்
பத்த சொல்லால என் உசுரெடுத்து வச்சுக்கிட்டாரத்த கண்ணால என்ன தின்னாடா ஒத்த தண்ணி போல் அட சொப்பு கூட ஊத்தி வச்சு குடிச்ச என்ன கொண்டாடா
ஆலங்கட்டி மழை பெஞ்சு ஆரோண்டு ஓடுறத பாரு. பட்டாம்பூச்சியில என் சட்டையில பட்டாசு போல நான் வெடிச்சேன். தேர்ட் ரவுண்டுக்கு போயிடலாம், ஒன்று விட்டு ஆடிட்டே இருப்பாங்க. தேர்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்ட்ல நம்ம வந்து ஸ்பெஷல் கெஸ்ட் வந்து அச்சு வந்து நம்ம சேலஞ்சில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இதில் வந்து ஃபெயில் ஆகுறவங்க வந்து பச்சை மிளகாய் சாப்பிடணும்.
Game Star.
சிரிச்சுடா சிரிச்சுடா லைட்டா சிரிச்சா சிரிச்சானா?
ஆ மீன் பார்க்கணும் என்ன கன்றாவிய பார்த்து வச்சிருக்கேன்னு தெரியல.
சாப்பிடு, உள்ளாடி விழுங்கு விழுங்கு.
ம் இப்போ அடுத்த மீன். ஆமா,
அச்சனும் சிரிச்சாதானே? அச்சன் சிரிச்சா, அச்சனும் சிரிச்சாத, அச்சனும் சிரிச்சாத.
இல்ல
என்னது பல்லு தெரிஞ்சா அவுட்டு.
பல்லு தெரியவே இல்லை.
சிரிச்ச பல்லு
இந்தாங்க ஜி, இந்தாங்க இந்தாங்க.
பல்லு காட்டுல பல்லு
சிரிச்சாங்க சிரிச்சாங்க தானே?
சிரிச்ச அவ்வளவுதான்.
இல்லை சென்னை
சிரிச்சாச்சு சிரிச்சாச்சு சிரிச்சாங்க. நீங்க சிரிச்சீங்க. அங்க சாப்பிடுங்க.
இல்ல சிரிக்கல நம்ம
இதான பெரிய இதுக்குள்ள இதுக்குள்ள இதான் பெருசு.
அப்படியா?
ஆ சாப்பிடுங்க, அப்பதான் தெரியும் எனக்கு எவ்வளவு ஊட்டி விட்டிய.
என்ன கேம்?
இது என்னது டிப்ப கடிக்க விடுறீங்க?
ஏன் அதான்
எனக்கு மட்டும் முழு மிளகாயா?
சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு. துப்ப கூடாது, துப்ப கூடாது.
வாய் மூடி எடுக்கலாம்.
அவி அவி ஆம் ஆம் ஆம்.
எரியுதுடி மாலா.
பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை. லே வச்சிருக்கீங்களா?
ஆ ஏதாவது வீடியோ எடுக்கணும் உங்க போன்.
நேத்து ஆடின வீடியோ இல்லைங்க.
ஆமாங்க சரியா ப்ரோ ப்ரோ இல்லைங்க இல்லைங்க, நம்ம இப்ப பண்ணிட்டு இருக்கிறத வந்து கிங்கஸ்ல கிழிஞ்ச பக்கத்துல கூட போட மாட்டாவ.
கிங்கஸ்ல என்ன?
கிங்கஸ்
சரி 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 சரி.
கின்னஸா? கின்னஸ்ல கிழிஞ்ச பக்கத்துல கூட போட மாட்டா. நீ ரிலாக்ஸ் ஆயிரு. இப்ப உனக்கு ஏன் வேர்க்குது? பயப்படுறியா?
பயப்படல.
பயப்படுறியா குமார்?
ரகளைகள் ஆரம்பம்.
ஒரு வீடியோ தான் பார்க்கணும்.
ஏய் நில்லு, நாலு நாலு செகண்ட் தான் இது.
ஒரு வீடியோ என்ன நாலு நாலு செகண்ட் இல்ல, ஒரு வீடியோ தான் கணக்கு. கரெக்ட் தானே?
நாலு.
ஒரு வீடியோ தான் கணக்கு. நாலு வீடியோ ஓயாம காட்டிட்டே இருந்து ரெண்டு பேரும் எப்படி எப்படி இருக்கணும், மூஞ்சி முன்னாடி இப்படி இருந்துட்டு ஒரு மீம் காட்டி ஆ முடிஞ்சு போச்சு.
சரி கடைசி ஃபைனல் ஃபைனல். டேய் நாங்க சிரிக்க
ரெண்டு பேரும் நான் நான் சிரிக்கல, அதுக்கு நீ சாப்பிடணும். அவன் சிரிச்சா அதுக்கு நீ அவன் சாப்பிடணும். ஆ
விடுங்க, நம்ம
புரியல.
இல்ல ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
தலையெழுத்து இப்படிதான்.
இல்ல புரியல.
இல்ல இந்த சேனல்ல யாரு வின்னு? நான் தானே வின்னு. அப்ப நீ சாப்பிடணும்.
ஆமா.
சாப்பிடு சாப்பிடு. இல்ல நீ சாப்பிடு
ஆ அண்ணன் இருக்கும்போது தம்பிக்கு என்ன பயம்?
சாப்பிடு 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 சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கண்ணா.
சரி சரி
இங்க பாருங்க, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை லாலா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இல்லை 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 ஃபுல்லாக சாப்பிடணும். சாப்பிடு சாப்பிடு. ரெண்டு தடவை ஏமாத்துறீங்க.
ம் நான் சாப்பிட்டேன்.
ஆ அந்த சவுண்டு கேட்கணும். சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா? அப்படி அதில் பாதி தூரம் ஸ்டைலாக தூரம் போடணும்.
என்ன வாழ்ந்து காணும் தெரியுமா? லவடைங்க பாரு, நீ ஒண்ணு தின்னு பாரு, அப்ப தெரியும்ல.
இல்ல உங்க ஆசை என்ன, சும்மாவே சாப்பிடு.
ஆ சாப்பிடு.
அண்ணா நம்ம இப்படி விட்டு கொடுத்து சாப்பிட மாதிரி இருக்குண்ணா இவன்.
பொழைச்சு போட்டு சின்ன பையன்.
இந்த அங்கிள் நீ சாப்பிடு, வீட்டுல போயிருந்தாலும். ஓகே, இதை Sudhan தோத்துட்டான்.
ஏன் சொல்லு.
வெற்றியாளர் நான் தான் எப்படி பார்த்தாலும்.
ஏய் நீங்க ரெண்டு எவ்வளோ சீன் போட்டு நான் ரெண்டும் சாப்பிட்டாச்சு. இதே மாதிரி நிறைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.